நீங்க சொல்ற மாதிரி என் புருஷன் மேல நான் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துடலாம், நீங்களும் ஆக்ஷன் எடுத்து அரெஸ்ட் பண்ணிடலாம். ஆனா அப்புறம் நானும் என் பிள்ளைங்களும் நடுத்தருல தானே மேடம் நிக்கணும். அந்த ஆளு ஒரு நேரம் என்ன அடிச்சுட்டு போனா அடுத்த நேரம் வந்து என்ன கொஞ்சுவான் மேடம்.
உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கவா? உங்க புருஷன் உங்களை அடிக்கிறப்போ உங்களுக்கு ஏதாவது படாத இடத்துல பட்டு இறந்துட்டீங்கன்னு வைங்க, உங்க புருஷன் உங்க குழந்தைங்களை நல்லா பாத்துக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. தற்காப்புக்காக வாச்சு உங்க புருஷன் உங்களை அடிக்கிறப்போ அவர் எதிர்த்து நிக்கலாம், தப்பே இல்லை. செல்ஃப் டிஃபென்ஸ், அதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு.
இப்ப நான் என்ன மேடம் பண்ணணும்? நீங்களே சொல்லுங்க.
அடுத்த தடவை உங்க புருஷன் உங்களை டார்ச்சர் பண்றப்போ
இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா மேடம்?
செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு அடிக்கிறது தப்பே இல்லை.
என்னாச்சுங்க? ஏன் இப்படி சாப்பாட்டுல துப்பிட்டு இருக்கீங்க?
என்னாச்சா? சாப்பாட்டுல ஒரே உப்புடி.
நான் சாப்பிட்டேன், பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க, கரெக்டா தானங்க இருக்கு.
அப்படியா? இந்தா இந்தா, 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 சாப்பிடுறேன். என்னைய தள்ளி விடுறியா? கை நீட்டு அடிக்கிற.
பொண்டாட்டி நினைச்சியா இல்ல அடி வாங்குற மிஷின் நினைச்சியா? ஒழுங்கா குடும்பம் நடத்துற மாதிரி இருந்தா சேர்ந்து இரு, இல்லாட்டி இப்பவே வெளியில போடா. என்னால என் பிள்ளைங்களை வளர்க்க முடியும். போலீஸ் ஸ்டேஷன்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க. நீ இல்லாமலே எங்களால சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழ முடியும். பாக்குறியா? பாக்குறியா? ஒழுங்கு மரியாதையா இந்த சாப்பாட்டை நீ இப்ப சாப்பிடுற. இல்ல எடுடா சாப்பிடு.
நீங்க உங்க புருஷனை திருப்பி அடிக்க மாட்டீங்கன்ற தைரியத்துலதான் அவர் உங்களை அடிச்சுட்டே இருக்காரு. ஒரே ஒரு அடி மட்டும் அடிச்சு பாருங்க, எப்படி அடங்கி ஒழுங்கா குடும்பத்தை நடத்துறாருன்னு. செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு அடிக்கிறது தப்பே இல்லை.